அனைவருக்கும் வணக்கம். என்னை பற்றிய வீடியோக்கள் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோக்களை பார்க்காதவங்க வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவையும் பாருங்கள். என்னை தாத்தா ஆயா வீட்டில் விட்டுட்டு அம்மா அப்பா சென்னைக்கு போயிட்டாங்க. பகலெல்லாம் என்னை சின்ன ஆயா தான் பார்த்துக்குவாங்க. நைட்டில் 7 மணிக்கு மேலே தான் ஆயாவும் தாத்தாவும் பூக்கடையிலேருந்து வந்துட்ட பிறகு என்ன பார்த்துக்குவாங்க. இப்படி தான் மாற்றி மாற்றி என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு நாள் தாத்தா என்னை வேலூர் சைடில் கூட்டிகிட்டு போனார். அங்கே ஒரு இடத்துல எனக்கு எக்ஸசைஸ்லாம் கொடுத்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் படிக்கிறதுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. இப்படியே கொஞ்ச நாளும் போச்சு. அதன் பிறகு ஒரு நாள் காலையில் எழுந்துக்கும் போது ஆயாவும் தாத்தாவும் 2 பேருமே கடைக்கு போகலை. என்னை ரெடி பண்ணிட்டு ஆயா எனக்கு சாப்பாடு ஊட்டினாங்க. அப்போ என் பக்கத்தில் ஒரு பச்சை கலரில் இரும்பு பெட்டி இருந்துச்சு. ஆயா இது எதுக்கு அப்படின்னு கேட்கும்பொழுது நம்மெல்லாம் ஊருக்கு போகிறோன்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆயா எனக்கு சாப்பாடு ஊட்டும் பொழுது நான் கவனித்தேன், பக்கத்து வீட்டில் இருக்கிற சின்ன ஆயா, இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற பெரியம்மா, பெரிய மாமி, அவங்க பொண்ணு, இது போல் இன்னும் கொஞ்சம் பேரெல்லாம் அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு ஆயா எல்லாருக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லுன்ட்டு என்னை தூக்கிக்கிட்டு அந்த இரும்பு பெட்டியும் தாத்தா எடுத்துக்கிட்டாரு. நானும் எல்லாருக்கும் சந்தோஷமா பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆயா அப்பவே அழுதாங்க. ஆனால் எனக்கு அந்த வயசுலலாம் ஏன் ஆயா அழுகுறன்ட்டு கேட்க தெரியல. அதன் பிறகு என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அது வேற எங்கேயுமே இல்லை. என்னை தினமும் எக்ஸசைஸ்க்கு கூட்டிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, வேலூரில். அங்கே தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. வேலூருக்கு நான் எதுக்காக போனேன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.